பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சக்தி வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி ரெண்டு பேருமே திட்டுறாங்க. எதுக்கடா இப்படி பண்ணீங்க, நாளைக்கு வாங்க உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி வந்து ரொம்ப டென்ஷன் ஆகாத சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்து அவங்கள தொட்டு தொட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் போய் தூங்குங்க, நீங்கள் எதுக்கு வேஸ்ட்டாங்க நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. இவங்க வந்து சக்தி ஆறுதலாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே தொட்டு தொட்டு பேசுகிறத பொன்னி வந்து பார்த்துடுறாங்க. இவ என்ன எப்படி இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருக்காங்க.
அடுத்த
சீனில் சக்தி வந்து ஹாலில் உட்காந்துருக்காங்க. அப்போ பிரீத்தி வந்து எதுவும் மெயில் ரிட்டர்ன் வந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை அதான் பார்த்துட்ருக்கேன், அந்த கிளைண்ட்டு வந்து ஒன்றும் இன்ஃபர்மேஷன் பண்ண மாட்றாங்க, மெயிலை பார்க்குறாங்க ஆனால் எதுவுமே இன்ஃபர்மேஷன் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சரி கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்டு சிவா ஹரிஸ் ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. அப்போ சக்தி வந்து திட்டுறாங்க, எதுக்குடா இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம் பார்த்து கரெக்டாக அந்த கிளைண்ட் வந்து கால் பண்ணிடுறாங்க. சக்தி நான் ஃபோன் பேச வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாரு. அப்போ சிவாவும் ஹரிஸும் கேட்குறாங்க, நேற்று நைட்டு நாங்கள் கால் பண்ணி உங்கள்கிட்ட என்ன சொன்னோம் பிரீத்தி, நாளைக்கு அவன்கிட்ட சொல்லிக்கிடலாம், ஆல்ரெடி அவன் வெக்கேஷன்லாம் போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கான், அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லை, இந்த டைமில் நீங்கள் எப்படி சொல்லி வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. இதை கேட்டு பொன்னி வந்து செம்ம ஷாக்கு.
அப்போ
பிரீத்தி சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேருமே வெளியே இருக்கீங்க, நான் வீட்டுக்குள்ளே இருக்கேன், சக்தி வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையேன்னு கேட்டுறக்கூடாதுல்ல, அதனால தான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போவும் நீங்கள் உங்கள் பேரை காப்பாற்றுறதுக்காக தான் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே பிரீத்தியை வந்து திட்டுறாங்க. அப்போ சக்தியும் வந்துடுறாங்க. ஓகே கிளைண்ட்டு ஓகே ஆர்டர்லாம் தரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே செம ஹாப்பி. அப்போ பொன்னி வந்து எல்லாருக்குமே காஃபி கொடுக்குறாங்க. இது ஓகே ஆயிரும்னு எனக்கு தெரியும் சக்தி, நான் சாமிக்கிட்ட வேண்டிகிட்டே இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
கிளைண்ட்டுக்கு
ஒரு மெயில் அனுப்பிச்சிடலாமாடா மச்சான் அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேருமே நேரடியாகவே ஹைதராபாத் போய் அந்த கிளைண்ட்டை பார்த்து எல்லா டீட்டெயிலும் பேசிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படா ஃப்ளைட் புக் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு, ஃப்ளைட்டா ட்ரெயினில் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மச்சான் டைம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதை சரி சரி புக் பண்ணுறேன் நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே கிளம்பிடுறாங்க.
பிரீத்தி வந்து சக்தியோட காஃபி கப்பை எடுத்து குடிக்கலான்னு போகும்போது சக்தி சொல்கிறாங்க, இது என்னோட கப்பு அப்படின்னு சொல்லிட்டு உடனே கீழே வச்சிடுறாங்க. பொன்னி வந்து இதை பார்த்துட்டே இருக்காங்க. பிரீத்தி வந்து பொன்னியை பார்த்து சிரிக்கிறாங்க. இதோட எனக்கான எபிசோடு முடியுது.